Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இட்லி தோசைக்கெலாம் இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது அளவே இல்லாமல் சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, துருவன தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஒரு புளிக்கொட்டை அளவுக்கு புளி, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்க்க போகிறேங்க. அது வதக்கும் போது என்னென்ன சேர்க்குறோன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் இந்த பொருளெல்லாம் வதக்கி எடுக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அதே அளவு கடலைப்பருப்பு. பருப்பு வந்து ரொம்ப நிறம் மாறணும்னு கிடையாதுங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் கருக விட்டுட்டோம்னா இந்த சட்னியோட டேஸ்ட்டே மாறிடுங்க. ஓரளவுக்கு அந்த பொன்னிறமாக மாறுற நேரத்தில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னிக்கு. வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்துடைய ஃப்ளேவரும் அப்படியே இருக்கணுங்க, ரொம்பவும் வதக்கிடக்கூடாது. இப்போ இது கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய். வரமிளகாய் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோம்னா அதுவுமே சட்னிக்கு வேறு டேஸ்ட் வந்துடுங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சாஃப்டானால் போதும், ரொம்ப குழைவாக வதங்கணும்னு கிடையாதுங்க. ஓரளவுக்கு சாஃப்டானால் போதுங்க. தக்காளி சாஃப்டானதும் இந்த துருவி எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், தேங்காய் தேங்காய் கருவேப்பிலை. அதே மாதிரி கருவேப்பிலையும் ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாதுங்க, கடைசியாக தான் சேர்க்கணும். ஏன்னா கருவேப்பிலை கடைசியாக சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே நிற்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சட்னிலாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து உரல்ல தாங்க ஆட்டி எடுக்கிறேன். நீங்கள் மிக்சியில் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வலு வலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா சட்னி வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் அந்த துரு துருன்னு இருந்தால் தாங்க சட்னியோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ சட்னி நல்லா ஆட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரிலாம் அரைச்சி கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. எத்தனை இட்லினாலும் சாப்பிட்டுக்குவாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கறதுனால அந்த நெஞ்சு கரைக்கிற ப்ராப்ளம் இருக்காது. பொதுவாகவே சட்னி நிறைய தொட்டு சாப்பிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம இது கூட இந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம்.
சட்னி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். எப்போவும் நம்ம தாளிப்பு பாருங்கள், அந்த மாதிரி தாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, வரமிளகாய், அவ்வளோதாங்க. சட்னிக்கு தாளிப்பு சேர்த்தாச்சு. நம்மளுக்கு சூப்பரான ஒரு கார சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.